என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக பேசுவாராக. வருடத்தின் கடைசி நாள் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்திருக்கிறோம். கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு எனக்கும் என்ன வார்த்தையை வைத்திருக்கிறார்? நாம் இந்த புதிய வருஷத்துக்குள்ளாக நுழைவதற்கு முன்பதாக அநேக முக்கியமான தீர்மானங்கள் எடுத்திருப்போம், அநேக காரியங்களை குறித்து யோசிச்சுட்டு இருப்போம். நான் இந்த புதிய வருஷத்துல எப்படியாச்சும் ஒரு இடம் வாங்கணும், எப்படியாச்சும் ஒரு வீடு வாங்கணும், எப்படியாச்சும் ஒரு கார் வாங்கணும், ஒரு நல்ல வாகனம் வாங்கணும், தொழில என் தொழில் இப்படி நல்ல உயர்ந்த நிலைமைக்கு வரணும், அடுத்த கட்ட லெவலுக்குள்ள என் தொழில் வரணும், என் வேலையில நான் உயர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும், சம்பளத்தில் இவ்வளோ உயர்வு எனக்கு வரணும் என்று அநேக ஆசைகள், எண்ணங்கள், தீர்மானங்கள் நீங்கள் செய்து கொண்டே இருக்கலாம், யோசித்து கொண்டே இருக்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் சரிதான். ஆனால் வேதத்தின்படி நாம் நம்முடைய வாழ்க்கையில எது முக்கியமான காரியம்? What is the most important thing that you should do in the new year? இந்த புது வருஷத்துல நீங்க எடுக்க வேண்டிய முக்கியமான தீர்மானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லூக்கா பத்தாம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து மரியாள் மாத்தாள் வீட்டுக்கு போகிறார். மரியாள் இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து இயேசுவினுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறாள். மார்த்தாளோ பற்பல காரியங்களை குறித்து, நான் இயேசுவுக்கு நான் என்ன செஞ்சு கொடுப்பேன், அவர் என்ன சாப்பிடுவார், அவருக்கு என்ன பிடிக்கும் என்று அவள் கவலைப்பட்டு கொண்டு கிச்சனில் உட்காந்து அவளுக்கு அவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. அப்போ மரியாளை பார்த்து அவளுக்கு எரிச்சலாகி கேட்குறா, நான் ரொம்ப தனியாக கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என் தங்கச்சி அனுப்பிவிடலாம்ல அப்படின்னு கேட்குறா. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிற வார்த்தை மாத்தாளை பார்த்து, மாத்தாளே மாத்தாளே, நீ அதிக காரியங்களை குறித்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிற, தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். She chose the best part in her, in her life. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் இந்த புது வருஷத்துக்குள்ள நுழைய போகிறோம். இந்த புது வருஷத்துல நாம் இந்த we have நம்ம பெஸ்ட் பார்ட்டை நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறோமா? பெஸ்ட் போர்ஷன் நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறோமா? பெஸ்ட் காரியத்தை நம்ம சூஸ் பண்ணியிருக்கோமா? நம்முடைய வாழ்க்கையில எது இருக்கிறதுல பெஸ்டான காரியம்னா, இந்த உலகத்திலே நம்ம இருக்கிற பெஸ்டான காரியம்னா தேவனுடைய பாதத்திலே உட்கார்வது, தேவனுடைய பாதத்திலே காத்திருப்பது, அவரோடு இருக்கிற அந்த உறவு ஐக்கியத்துல நாம் ஈடுபட்டு கொண்டிருப்பது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு மனுஷனுக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவுல அவங்க சரியா இருந்தாங்கன்னா இந்த உலகமே அழிந்து போகிற சூழ்நிலை வந்தாலும் அவர்களுக்குள்ளாக இருக்கிற சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் எந்த காரியமும் அழிக்கவே முடியாதுங்க. ஆமென். அதனாலதான் இயேசு சொல்லியிருக்கிறாரு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். என்னென்ன முக்கியமான தீர்மானங்கள் இப்படிலாம் நடக்கணும்னு நீங்க நினைச்சீங்களோ, ஆசைகள் வச்சிருந்தீங்களோ, இதெல்லாம் நடக்கணும்னா இதெல்லாம் கூட கொடுக்கப்படுகிறதா இருக்குது. எதிலே? உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற இந்த உறவிலே, ஐக்கியத்திலே நீங்கள் சரியாய் இருக்கும்போது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த புது வருஷத்துக்குள்ளாய் நாம் நுழையும் போது நாம் எடுக்க வேண்டிய தீர்மானம், முக்கியமான தீர்மானம் என்னவென்றால், இந்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் நான் இயேசு கிறிஸ்துவிடத்துல ஜெபிப்பதிலே, ஆவிலே ஜெபிப்பதிலே, ஒரு மணி நேரம் நான் ஜெபிப்பதிலே நிச்சயமா அதில் நான் பின்வாங்க மாட்டேன். நான் தினமும் ஜெபிப்பேன் என்ற ஒரு முக்கியமான ஒரு முடிவை, தீர்மானத்தை எடுத்து பாருங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில இருக்கிற ஒரு சிறந்த பங்காக, நல்ல பங்கா இருக்கு. அது உங்க வாழ்க்கையில மிகுந்த கனி கொடுக்கிறதாக, மிகுந்த ஆசீர்வாதத்தை உங்க வாழ்க்கையில கொடுக்கிறதாக, குடும்பத்துல கொடுக்கிறதாக இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. இந்த கடைசி நாள் வந்திருக்கிறோம். இந்த கடைசி நாள்ல இப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை எடுப்போம். கர்த்தர் இந்த முழு வருஷம் உங்களை ஆசீர்வதிக்கிறதா இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.